வணக்கம் சிஷ்யர்களே. போன வாரம் பயிற்சியில் அகோர மாடன், சுடலை மாடனை வந்து என்னுடைய சிஷ்யருக்கு நான் ஆவாகனம் பண்ணியிருந்தேன். முக்காலத்தையும் குறி சொல்வதற்காக சுடலை மாடன் மயானத்தில் வைத்து பூஜை செய்து அதை முறைப்படி நாங்கள் வந்து ஆவாகனம் பண்ணியிருக்கிறோம். அதற்காக வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தூத்துக்குடியில் மாடன், அகோர மாடனை வந்து ஆவாகனம் செய்து மக்களுக்காக இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வனை விலகுவதற்காக யாகம் செய்ய போகிறோம். யார் யார் தூத்துக்குடியில் இருக்கிறீங்களோ, என்னுடைய சிஷ்யர்கள் மற்றும் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். மாடசாமியை வைத்து பில்லி சூனியம் ஏவல் செய்வினை விலகலாம், வைக்கலாம். எல்லா பூஜைகளும் சரி, முறைப்படி நம்ம செய்யலாம் மாடனை வைத்து. யார் யார் மாடசாமி வணங்க ஆசைப்படுறீங்களோ அவர்கள் நேரடியாக வாங்க. உங்களுக்கு அதற்குண்டான உபதேசம் கொடுத்து, தீட்சை கொடுத்து, மை மற்றும் யந்திரம், குடுவை, இதே போல் தேவதை ஆவாகனம் செய்து, ஆகர்ஷணம் செய்து மயானத்தில் உட்கார வைத்து தரப்படும். மிக்க நன்றி.